நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை காரிலிருந்து இறக்கி அதிரடியாக போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை valluvar kottam த்தில் தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த முயன்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் இன்று காலை முதலே valluvar kottam பகுதியில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் நேற்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தினர் போராட்டம் கூட எதுவுமின்றி அவரது தலைவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எழுதிய கடிதத்தை துண்டு பிரசுரங்களாக தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு வழங்கி கொண்டிருந்த நிலையில் அவர்களும் அதிரடியாக கைது செய்யப்பட்டு சென்னை தி நகரில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். அவர்களை பார்ப்பதற்காக சென்ற தவெகவின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்தும் அதிரடியாக கைது செய்யப்பட்டதற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். அதே போல இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போராட்டம் நடத்த அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினமே அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தடையை மீறி இன்று காலை சென்னை valluvar kottam பகுதியில் போராட்டம் நடத்த முயன்ற நாம் தமிழர் கட்சியினர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பு அங்கு வந்த அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது காரிலிருந்து வந்து கொண்டிருந்த போது காரிலிருந்து இறக்கி அவரை அதிரடியாக போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து எதிர்க்கட்சியான அதிமுக சார்பில் தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அவர்களையும் குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்திருந்தனர். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். அதே போல பாஜகவினருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. அதை மீறி போராடியவர்கள் பாஜக சார்பில் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ந்து நேற்றைய தினம் தவெக, இன்றைய தினம் நாதக என்று களத்திலிறங்கி போராடும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அதிரடியாக கைது செய்யப்படுவது தமிழக அரசியலில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆளும் கட்சிக்கு பெரும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருது. விஜய்க்கு பெருகும் ஆதரவு. நேற்றைய தினம் தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை இழைக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தவெக தலைவர் விஜய் மாணவிகளுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் நகலை கல்லூரி மாணவிகளிடம் வழங்க தவெகவினர் முயற்சி செய்து வந்தனர். இதனால் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை பார்க்க வந்த தவெக பொதுச் செயலாளர் புசி ஆனந்தும் கைது செய்யப்பட்டார். இந்த கைது சம்பவத்துக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில், தவெகவின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட போது தமிழக அரசு கைது நடவடிக்கை மேற்கொண்டது கண்டிக்கத்தக்கது. அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு நேற்று மாலை வெளியிட்டிருந்தார். அதற்கு பிறகு விடுதலையும் செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் கூட தவெக தலைவர் விஜயின் கடித நகலை பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கொடுத்தது மக்கள் நலன் சார்ந்ததுதான். அந்த வகையில் தவெகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடித நகலை பொதுமக்களிடம் கொடுத்திருக்காங்க. இதற்காக தவெகவின் பொதுச் செயலாளரையும் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தமிழக காவல்துறையினர் கைது செய்திருப்பது ஏற்புடையதல்ல, இது ஜனநாயகத்துக்கே உகந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் பெண் இனத்தின் பாதுகாப்பின் அவசியமும் சட்டம் ஒழுங்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, விழிப்புணர்வுக்கு உகந்ததுதான். குறிப்பா தேவையில்லாம அரசியல் காரணத்துக்காக எதிர்க்கட்சியினர் மீது கைது நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே போல தமிழக அரசு இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு அவருடைய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாரையும் விடுதலை செய்யணும் அப்படின்னு நேற்று ரொம்பவே காட்டமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று மாலையே புஸ்ஸி ஆனந்த் விடுதலை செய்யப்பட்ட நிலையில இந்த கைது குறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார். ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரானதாக இருப்பதாக கடுமையாக விமர்சித்திருந்தார். அதே போல நேற்று சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலும் கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை உள்ளிட்ட எல்லா நகரங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தினர் இது போன்ற துண்டு பிரசுரங்களை மக்களிடம் வழங்கி இருக்கின்றனர். இதனால் போலீசார் ஒரு சிலரை கைது செய்திருக்கின்றனர். கோவையை பொறுத்தவரை பெரிய ஆர்ப்பாட்டமே வெடித்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினர் களத்துக்கு வரல அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் மற்றும் கைது தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.